ஆச்சி சுந்தராட்சி வெக்கப்பட்டு போனான்.
ஆமா
4 மாசம் ஆச்சு, கர்ப்பஸ்திரியா இருக்கா.
இருக்கா?
பக்கத்து வீட்டு ஆட்சி மாறலாம் பழி போட்டு பேசுதா.
ஆ பேசுதா?
இவ வீட்டுக்கு எவளும் வரமாட்டக்கா.
அப்படியா?
கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு ஆட்சி சொன்னா வீட்டை விட்டு வெளியில வர முடியாதுல்ல.
கூப்பிடு. ஆமா
ஐயா பழனியா பிள்ளை,
ஐயா பழனியாபிள்ளை,
பழனியா பிள்ளை
ஆமா, கணக்கு பிள்ளை வருதுன்னு இருக்காங்க. கணக்கு
ரொம்ப கூர்மையான ஆளு, கணக்கு வழக்குல,
பழனியாபிள்ளையா? ஆமா ஆமா சரி. இப்ப கவனமா உள்ள ஆளு ஆளு.
கணக்கு வழக்குல நல்ல ஆளு. அதை கண்டுதான் சுப்புக்குட்டி ஐயர் அவர் சொத்துக்கெல்லாம் பாதுகாப்பா அவரை வச்சிருக்காரு.
ஆ ஐயா சரி போறேன்.
ஐயா சாமி வரும் தண்டியும் நான் என் தாய் வீட்டுக்கு போறேன். அவ பிறந்த ஊரு ஆழ்வார் திருநகர்.
ஆமா திருநெல்வேலி கிழக்கு.
ஆழ்வார் திருநகர்.
ஆழ்வா திருநகர்.
அந்த காலத்துல காரு ரயிலு கிடையாத காலம்.
ஆ ஆமையா காலம்.
ஆட்சி சுந்தராட்சி தனக்கு துணையாக 4-5 தோழிகளை கூப்பிட்டான்.
சரி. ஆமா கூப்பிட்டா.
கணக்கு பிள்ளைகிட்ட சொன்னா ஒரு 4-5 காவக்காரங்களை வர சொல்லுங்க.
சரி சொல்லுங்க. என்ன பாரு
ஆனா இப்ப உள்ள மாதிரி இல்ல. இப்ப ஒரு பொம்பளை தனியா போக முடியாது.
முடியாது முடியாது.
பாய் பயலுவோ கொலையே பண்ணிருவான், கொலகார பயலுவோ.
ஆமா ஆமா சரி.
அந்த காலத்துல தங்கத்தை ரோட்ல போட்டா யாரும் தொடமாட்டாங்க.
வேண்டாம்.
அது மாதிரி பொம்பளை புள்ளியோ இரவுலயோ பகல்லையோ ஒத்தையில வந்தாலும் எந்த ஆபத்தும் நடக்காது.
ஆமா அழகா
தங்கத்துக்கு வேலை இல்ல.
இப்ப கொலை பண்ணி போடுவான் சண்டாளம், பொம்பளை தனியா வர முடியாது, அவ உயிருக்கே ஆபத்து வந்துரும்.
பஸ்ல ஆபத்து. பஸ்ல போகும்போது நோட்டு பண்ணா வருதேன் சரி.
ஆட்சி சுந்தராவு அவன் தனக்கு 4-5 தோழியும் கூட்டிக்கிட்டு, அப்ப
ஆமா சரி.
ஒரு காவக்காரனையும் கூட்டிக்கிட்டு 2-3 காவக்காரங்க காவலுக்கு வேணும்ல, வில்லு வண்டியும் போட்டு ஆட்சி அந்த தோழிமார்களை மின்னும் பின்னுமாக வைத்து வில்லு வண்டியை அடித்துக் கொண்டு காவலாளிகள் பக்கத்துல அவங்க கம்போட நடந்து வர, ஆமா கும்பகோண பட்டணத்தை விட்டு தென்முகமாக நாட்டை விட்டு கிளம்பி வாரார்கள்.
ஆமா வேணும் வேணும் பாதுகாப்பு போட்டோ வைத்து ஆமா வர
கும்பகோணம் தன்னை விட்டு தன்னை ஆட்சியான சுந்தேராவு
ஓ சுந்தீரா ஓ
வாங்கிகளும் தோழிகளும்
தோழிகளும்
பக்கத்துணை காவலரும்
காவலரோ
மாயாபுரம் தன்னை கடந்து
தேவனை கடந்து
தஞ்சாவூர் தன்னை விட்டு
தேவனை விட்டோ
ஸ்ரீரங்கம் பாதை கூடி
பாதை கூடி
திருச்சி வழி மார்க்கமாக
மார்க்கமாக
ஆட்சி மார்க்கம் தென்முகமாவாராடு. ஆட்சி திருச்சி வழி மார்க்கமாக பக்கத்து வீட்டுக்காரிய பணி போட்டு பேசினதை கேட்க முடியாம 4 மாத கர்ப்பத்தோடு நாயகியா சுந்தராவு தோழி வார்த்தை சொன்னா கெட்டி சோறெல்லாம் கட்டிக்கோங்கட்டி இடவில்லை சாப்பிட வண்டிக்குள்ள தூக்கி வச்சுக்கிட்டாடுவோம்.
ஆமா. பசிக்கு அடிக்கடி சாப்பிடணும். ஆமா,
காவக்காரங்க வாரங்கெல்லாம் அப்ப இப்படி ஹோட்டல்லாம் கிடையாது.
கிடையாது.
இப்பமெல்லாம் நெடுவ ஹோட்டலு.
ஆமா, ஹோட்டல் கிடையாது.
கட்டமது சாதத்தை கட்டி கொண்டு வண்டியிலே தூக்கி வைத்துக் கொண்டு அவ காவலோடு ஏவலோடு ஆட்சியான சுந்தராவு திருச்சி உரை தன கடந்து சாரசோல பாதை குடி ஆட்சி திண்டு கல்லு வாராதே.
கொண்டு
அவ திண்டுக்கல்லை தனை கடந்து ஆட்சியான சுந்தரா மின்னும் மின்னும் காவலோடு தன் தோழிமார்கள் தன்னோ சுந்தராட்சி பெண்கோடி மதுரை மார்க்கமாக மதுரை
மார்க்கமாக
அந்த மாதரசி வாராளையா. மதுரை வழி தனை கடந்து தனை
கடந்து.
ஆட்சியான சுந்தராஜி
ஆமா
4 மாத்த கர்ப்பத்தோடு அக்கம் பக்கத்துல உள்ளவெல்லாம் பேசுறத பார்த்து
ஆமையா அவரே
அவ அஞ்சி பதறி நம்ம சாமி வருமுன்ன இந்த நாட்டுல இருந்தோம்னா
அமையோ ஆமா
நம்மளை ரொம்ப இழப்பமாகவும் கேவலமாகவும் பேசுவார்கள் என்று ஆட்சி சுந்தராவு காவல்காரர்களை அழைத்துக் கொண்டு மின்னும் மின்னும் திரை போட்டு தோழிகளை அழைத்துக் கொண்டு அந்த கும்பகோண பட்டத்துல இருந்து மதுரை வழி மார்க்கமாக மதுரையை தான் தான் கடந்து
என்று கொண்டோ கொண்டு இருந்து ஆமா அங்கடந்து
மாது அந்த ஆட்சியாவ
ஆச்சியவா
சால சொல பாதை கூடி
வாதை கூடியோ ஆச்சியவா
ஆட்சியாவ திருப்பரங்குன்றம் தனை கடந்து திருமங்கலம் பாதையா விருதுநகர் மார்க்கமா சிவகாசி மார்க்கமா சாத்தூர் வழியாக சாத்தூர்
வழியாக
அந்த ஆட்சியவாராளே. ஓஹோ ஆட்சி சாத்தூர் தனை கடந்து சுந்தர ஆட்சியவா தோழிகளும் காவலரும் தங்கி தங்கி வழி நடந்து கோவில் வட்டி வருவா. கோவில் வட்டி தனை கடன் நாலட்டும் முத்தூர் தனை கடன் கயத்தோறும் மார்க்கமாக கயத்தாறு
மார்க்கமாக
அந்த கட்டழகி வாராளையா வாராளையா. கயத்தாறு தான் கடந்தே தான்க சுந்தீரங்காட்சியாவா பாங்கி கேளும் தோழி கேளும்
தோழிகளும்
பின்முகமாடி நடந்து
வழி நடந்து.
கயத்தாரை கடந்து அந்த அகில ஆண்டு கோடி கோதண்ட ராமனை வணங்கி கொண்டு கந்தை கொண்ட கடந்து
ஆமா அமையா அதிகடந்து
தாளை முத்து மார்க்கமாக
மார்க்கமாக
தச்சநல்லூர் பாதை கூடி சந்தனம் அறிய வணங்குவாளாம். வீராபுரம் பாதை கூடி ஆட்சி பாதை விருப்பமோடு வழி நடந்தாள். ஆட்சி விருப்பமோடு வழி நடந்தாள். ஆமா வீராபுரம் தனை கடந்து ஆத்து பாலம் தான் கடந்து புத்திரகுணம் வழியாக வண்ணார்பேட்டை தனை கடந்து பாளையங்கோட்டம் மார்க்கமா பாப்பா ஆத்தி வழி நடந்த வண்டி வில்லு வண்டி மின்னும் மின்னும் தெர
கடந்து ஆமா வில்வண்டி. ஆமா
அது பாளையங்கோட்டை கடந்து
ஐயா.
பிஎம் சத்திரத்தை கடந்து ஆமா சத்திரத்தை தான் கடந்து தையலும் ஆட்சியா செய்தி நல்லூர் பாதை கூடி செய்தி நல்லூர் தனை கடந்து கருங்குளம் வருவாளா கன்னிமவ
ஆமா
கருங்குளந்தனை கடந்து ஆதித்தநல்லூர் பொத்தையிட்டு புதுக்குடி மார்க்கமாக ஸ்ரீவைகுண்டம் விளக்கு விட்டு ஸ்ரீவைகுண்டம்
விளக்கு விட்டு
அந்த செல்லம்மாவா வருவா. அந்த செல்லம்மாவா ஸ்ரீவைகுண்டம் தன்னை விட்டு தன்னை இந்திராவு ஆட்சியாவா. ஊருக்கிட்ட வர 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 அவளுக்கு மனதில வருத்தம்னா தாங்க முடியல.
ஐயோ முடியல.
ஐயையோ தெய்வமே,
எதுவே
ஏ ஸ்ரீவைகுண்டநாதா,
ஆமையோ
என் ஆழ்வார் திருநகரிலே இருக்கும் ஆதிநாத பெருமாள,
ஆமையா
என் புருஷன் காசிக்கு போவாம
ஆமா
நாங்க செய்த தவத்துக்கு அந்த சாரங்கபாணி ஈஸ்வரனுக்கு கொடுத்த வரத்துக்கு என் ஆளை இங்க இருப்பார்.
ஆமா ஆமோ
ஆனா இளையா பாப்பாத்தி 10 மாதம் முற்றும் பெற்று ஒரு பாலகனை பெற்றெடுப்ப.
எடுப்பேன்.
புருஷன் வீட்டுல இருந்து நான் இப்படி கர்ப்பமா இருந்தா
ஆமா, என்னவெல்லாம் நடக்கும், என்ன பவுசுலாம் நடக்கும்.
எனக்கு என்ன சிறப்பெல்லாம் உண்டு தெய்வமே.
ஆமா
5 மாத்தையில அரிபழம் என்ன,
ஆமா
6 மாத்தையில கெட்டுச்சோறு என்ன, 7 மாத்தையில சூல்கா புற்றூல் வளையல் என்ன, ஆளனில்லாத அரமனையில
என்ன ஆமா ஆமையா
இது யாரு செய்த தீவனையோ?
ஏதையோ தெய்வமே பெருமாளே
ஏ ஆதிநாத பெருமாளே, என் தலையில இப்படியா கடவுள் எழுதுனா?
எழுதனா
ஒரு படத்துல கேப்பாரு சிவாஜி கணேசன், புருஷமில்லாத கர்ப்பமா?
சிவாஜி கணேசன். ஆமா
புருஷன் லண்டன்ல இருக்காரு. அவ புருஷன் லண்டன்ல இருக்காரு, இவ கர்ப்பமா இருக்கா.
கணவன்
புருஷன் இல்லாத கர்ப்பமா அது எப்படி அப்படின்னு கேட்காரு.
கணவன் இல்ல, கணவன் இல்லாத. சரி.
அது மாதிரி ஐயர் வீட்டுல இல்ல
இல்ல.
ஆச்சி 4 மாத்த கற்பம் சும்மா இருப்பாளுவளா பொம்பளையா?
ஆமா ஆமோ இருக்க வேண்டாம்.
சாட்டுவார் சாட்டி பேசுவோம்.
பேசுவா பேசுவா. ஆமா
இவ வந்து இவ்வளவு காலமா பிள்ளையும் இல்ல குட்டியும் இல்ல,
ஆமா ஒன்றையும் இல்ல. மலடா இருந்தால போச்சு.
அவ வயசும் கழிஞ்சு போச்சு.
ஆமா ஏதோ.
என்னமோ யாதோ ஆண்டவன் தான் தெரியும்.
ஆமா பேசுவா தெய்வமே.
இப்படி எல்லாம் பழி போட்டு பேசுவான். தெய்வமே, என் கணவன் இருந்து நான் இப்படி கற்பமா இருந்தா எனக்கு என்ன சிறப்பெல்லாம் நடக்கும்?
ஆமா இருந்தா ஆமா
என் பெற்றாரும் பிறந்தாரும் உற்றாரும் உறவினர்களும் வந்து எனக்கு செய்ய வேண்டிய சிறப்பெல்லாம் செய்து நான் தலை புள்ள பெத்தெடுக்க என் தாயார் வீடு நான் வந்திருப்பேன்.
அந்த செய்தோம். ஆமா வந்துருவேன்.
வந்துல கூட்டிட்டு வருவாங்க.
வருவாங்கல்ல.
நம்ம புருஷன் போய் இப்ப அங்கதான் வாரா.
ஆமா, ஆனா எப்படி வாரா?
எப்படி வாரா? அங்க சொல்லக்கூடிய கேவலம் பொறுக்க முடியாம வாரா, கேவலப்பட்டு போய் வாரா.
வாரா. அப்படியா?
இப்படி வருத்தம் கொண்டு ஆழ்வார் திருநகர் தன்னுடைய பிறந்த ஊருக்கு வந்து சேர்ந்தா.
கொண்டு சேர்ந்தா.
ஆதிநாதனை வணங்கி இவ வாரான உடனே தெருவுல கண்டு அவ உறவினர்கள் போய் சொன்னாங்க அவ அம்மா அப்பாட்ட, அப்படியா நான் பெத்தம் அவ வாராளா?
ஐயோ. ஆமா, சொந்தக்காரர்கள். வாராளா?
அந்த ஆச்சி வாசல்ல வந்து நிக்கா.
ஆமா. சரி.
நம்ம பொம்பளைனா தெருவுல ஓடிட்டு ஏ அம்மா ஏடி சரி இப்படியா வரணும் நீ ஒத்தையில, யாரு உனக்கு துணைக்கு வாரா அப்படின்ட்டு ஓடுவாடுவோம் நம்ம பொம்பளைய.
ஏடி கருத்து வாரா. ஆமா, வர வேண்டாம்.
ஆட்சிமார்கள் வரமாட்டான், வாசல்லே நிக்காம வாரதை பாத்துக்கிட்டு.
ஆமா.
அவ ஆத்துக்கார்ட்ட சொன்னான், யார்கிட்ட?
சரி.
புருஷங்கிட்ட.
புருஷன்கிட்ட என்னன்னா வாரா, பொண்ணு வாரா.
என்னன்னா நம்ம பொண்ணு வர்றா, வாங்க அப்படின்னு புருஷனையும் கூப்பிட்டு விட்டுக்கிட்டா.
ஆமாப்பா. சரி.
இவன் வந்தா வண்டியில வந்து இறங்குனா மவளை கண்டவன்னா ஆத்தாளுக்கு மட்டும் மகிழ்ச்சி.
இறங்குனா சந்தோஷம்.
மவ முகத்தை பாக்கா, அவ முகத்துல அருளே
ஆமா
அருள் கிடையாது.
உடனே வாம்மா வா சுந்தராசி, வாடி சுந்தரம் அப்படின்னு அரமனைக்குள்ள அழைச்சிட்டு போறான்.
ஆமா வா. சரி. ஆமா.
அப்பாவும் மகளை வா வந்து கேட்டார்கள்.
ஆமையோ.
அரமனைக்குள் போனா இந்த வந்த காவக்காரங்கள்லாம் அங்க நிக்காங்க.
ஆமா. சரி. ஆமா.
அவளுக்கு துணையா வந்த தோழிமார்கிட்ட அவ அம்மா கேக்கா, ஏண்டி என் பொண்ணு இப்படி இருக்கிறா, முகமாடி இருக்கிறா?
என்ன கேட்கிறாள்? ஏம்மா அப்படி அந்த வாடி இருக்க?
இவ அங்க பிடிச்ச அழுவ நடுவ கண்ணீர் வடிச்சு கண்ணு
ஆமா. ஐயோ, கவலையா, கண்ணீரும் கவலையமாக வாரா.
கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு.
ஐயோ பாவம்.
நான் பெத்தம் அவளே அம்மா, ஏண்டி இப்படி இருக்கிற, என்ன ஆச்சு, உன்னை என்னமோ சொன்னாரா உன் புருஷன்
அம்மா. ஆச்சு.
என்ன சண்டையில போட்டியா?
புருஷன்.
அப்படின்னு கேட்டா.
சரி.
என்னங்க அவ சொல்ற, நம்ம அவ மாப்பிள்ளைகிட்ட, நம்ம பொண்ணு என்னங்க இப்படி இருக்கிறா அப்படின்னா, எனக்கு என்னடி தெரியும்
என்னங்க? ஆச்சு. மாப்பிள்ளை இருக்கிறா. சரி.
சொன்னா தானே தெரியும்.
கேள்வி அப்படின்னாரு அவர்.
சரி.
யாரு? சுந்தராட்சி அப்பா.
ஆமா.
உடனே இந்த தோழிகள் சொன்ன ஆச்சி, இவ அரமனையில ஒரு காராம்பசி செத்து போச்சு, கண்ணுக்குட்டியும் தாயும்.
ஆச்சு. ஓஹோ, அப்படியா?
இவ கோயிலுக்கு போன உடனே அந்த பசி இறந்த தோஷத்துக்கு சாமி காசிக்கு போயிட்டா.
ஆமா. போயிருக்கிறா கர்மம் தொலைக்க.
காசிக்கு போறதுக்கு முன்னால புருஷனும் பொண்டாட்டியும் பல மாதாந்தம் சாரங்கபாணி ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் வந்துகிட்டு இருந்தா.
ஆமா, நடந்தார்கள். வந்துகிட்டு.
சாமி போறதுக்கு முன்னாலேயே ஆட்சி முழுவாம இருக்காவோ.
ஐயோ தெய்வமே.
சாமி போவையில ஒரு மாசம் முழுவல் ஆச்சு.
சரி.
எங்களுக்கு தெரியும், நாங்க அங்கதானே வேலை பார்க்கோம்.
ஆமா.
சாமி போய் இப்ப 4 மாசம் ஆச்சு.
ஆச்சு.
ஆட்சி 4 மாத்த கருப்போம்.
கர்ப்பம்.
அந்த பக்கத்து ஆத்துக்காரிய இருக்காளே, வெறும் வாயாரிய
ஆத்துக்காரி வாயாரி பொண்ணுகள்
வந்தவழியெல்லாம்
ஆமா, ஒரு மாதிரி பேசாளுவோ.
ஆமா.
ஆச்சி அதெல்லாம் காதுல கேட்டு மனசு தாங்க முடியாம அழுதாங்க.
ஆமாங்க.
உடனே எங்க அப்பா வீட்டுக்கு போகணும், எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், சாமி வரும் தண்ணி போயிட்டு தான் நான் வரணும் அப்படின்னு சொல்லி சொத்து பத்து
சரி, போகணும், ஆமா ஆமா
தன் பொக்கிஷமெல்லாம் கணக்கு புள்ள காவல் கட்டை ஏப்பிச்சுட்டு ஆச்சியை நாங்க கொண்டாந்து விட வந்திருக்கோம்.
ஆமா. சரி, நன்மை.
சொல்ல வந்திருக்கோம்.
இத கேட்ட உடனே சுந்தராவ ஆட்சியினுடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
அப்படியா?
உடனே ஆட்சி மவளுக்கு மனத்தேர்தல் சொன்னார்.
சரி.
ஏண்டி இதெல்லாம் யாராலும் நடக்கக்கூடியதா?
ஏண்டி ஆமா
எல்லாம் என் பெருமான் அந்த ஆதிமூல பெருமாளுடைய அருளால நடக்கும், ஆதிநாதனுடைய அருளால.
அடக்கு. அப்படியா?
அதனால கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி மவளுக்கு ஆறுதலை தேர்தல் சொல்லி,
சரிம்மா சொல்லி.
நம்ம சாதாரணப்பட்ட வீட்டுலனா ஏட்டி நீ உயிரோட இருக்கணுமா,
ஆமா.
கழுத்தை போட்டு வேண்டியதா?
நீ கயத்தை போட்டுக்கு நின்றுக்க வேண்டாமா, ஏ மவளை நீ குருண மருந்த தின்ற வேண்டாமா, எங்களை கேவலப்படுத்தவா இருக்க, நீ அதே கிடைக்கல நோய்க்கு தங்கரளி வேற புடிங்க அரைச்சு
ஆமா, வேண்டாமா? எல்லா மருந்தையும் சொல்லிடுவா. இருக்க. ஆமா, நானும் நின்னு
சார் போல இதை அரைச்சி குடிச்சிட வேண்டியானே
நீ நல்லெண்ணெயை ஊத்தி குடிச்சிருக்க
கிளாஸ் அம்பது மருந்து, 7 கிளாஸ் மருந்து
அப்படின்னு நம்ம சாதாரண பொம்பளைய பேசுவா.
பேசுவா.
ஆட்சி மாற அப்படி பேச மாட்டா. அதுக்கு என்னடி இதெல்லாம் ஈஸ்வரனா பார்த்து கொடுக்குது.
என்னடி? ஆமா.
பின்ன ஒரு பொம்பளை கற்பமாவதானா சாமானியப்பட்டது அல்ல.
இல்ல, கிடையாது
ஆமா, அது எங்கேயும் கடையில வாங்கக்கூடிய பொருள் அல்ல.
கிடையாது.
பெத்தாலும் அது தங்கணும். இது எல்லாத்துக்கும் இந்த ஈஸ்வரனுடைய கருணை நமக்கு வேணும்.
தங்கணும் வேண்டும் வேண்டும், அருள் வேண்டும்.
பயப்படாடி அப்படின்னு மவளை வச்சு ஆத்தி போத்தி வந்த தோழிமார்களையும் காவக்காரங்களையும் போச்சு வச்சாங்க.
போற்றி. அப்படியா?
ஆட்சி இங்க இருக்கா?
சரி.
மவன் 4 மாத்த கருப்பத்தோட வந்தா அந்த சாரங்கபாணி ஈஸ்வரனுடைய அருளால் 5 நல்ல மாதமாச்சு.
ஆமையா மாதமாச்சே மாதமாகியோ
ஆட்சி அறவையரு தூதானா 6 7 மாதம் ஆட்சி.
மாதமாச்சே
ஆதிநாதனே தஞ்சும் என்றார்.
யோம் என்பார்
ஆட்சி 7 8
மாதமாச்சே
ஏ ஈஸ்வரனே தஞ்சும் என்றாள்.
ஐயோ என்றார்
அவளுக்கு 8 9 மாதம்
மாதமாச்சே போலையால் சொல்றா மாச்சே ஓ உடையவனே
ஆமா மாதம் ஆச்சு. அந்த ஈஸ்வரனே தஞ்சம்
ஐயோ என்பார்.
ரொம்ப சிக்க வேணும்.
நடக்க முடியாது. அந்த சின்ன வயதுலனா அதையெல்லாம் சமாளிச்சுக்கிடுவாளுவோம்.
தெரியாது. ஆமா, உடம்பு
ஆமா, வயதா வயதாக பெலங்கட்டு தானே போகணும். ஆட்சி 9 மாத்தையில குருத்தோலையா சொலர்தான்.
கலங்கட்டு போச்சு. ஆமா, சொலர்தா
அவளுக்கு 10 நல்ல மாதம் ஆச்சு.
மாதமாச்சே
ஆட்சி சுந்திராவு ஆட்சி பதிபரண கர்ப்பமானா மாதம் ஆச்சு.
ஆச்சி 10வது மாசையில
வாசையில
அவ படுத்தமவ
உறங்க மாட்டா,
பாவோட்ட
தூங்க மாட்டா,
இருந்தாமவ
இருக்க மாட்டா,
எந்திரிச்சா
நடக்க மாட்டா.
முன்வாச வீட்டுக்கும் பின்வாச வீட்டுக்கும் முன்வாச வீட்டுக்கும் பின்வாச வீட்டுக்கும் இடுப்ப பிடிக்கா.
ஐயோ பாவம் கருப்பே நிறமாத்த சூரியன் என்ன செய்வா? ஆமா
சூ சூ ஏ கடவுளே,
கடவுளே ஆண்டவா
குறுக்கறியுதே.
எனக்கு என்ன இந்த திட்டுமுட்டு, எனக்கு என்ன இந்த தெவரம் வாதப்படுதா.
ஆமா ஆமா
வயிறு
அப்ப நினைக்கா, நம்ம எதுக்கு போனோம் மாதாந்தத்துக்கு, ஏன் நம்ம புள்ள வரம்
வயிறு நொந்து வலிக்கு. ஆமா
சும்மா இருந்த முடிய
கேட்டோம், சும்மா இருந்தோம் இல்லையா?
இல்லையா?
அப்ப என்ன நினைக்கா,
இவ்வளவு வயசுக்கு மேல வேணுமா?
நினைக்கா
திட்டுமுட்டு அடிக்கி தெவரம் வருது, இடுப்பு அரிது, குறுக்கு அரிது.
குறுக்கறியுது.
அப்ப நினைக்க ஆச்சு, ஏ தெய்வமே,
ஆமா ஏ தெய்வமே,
ஆண்டவா
இந்த மதியமயக்கெல்லாம் இப்படி வரும்னு தெரியும்னா நான் மாதாந்தம்
ஆமா போக மாட்டேன், கேட்க மாட்டேன்,
மதள வரும், நான் கோயிலுக்கு
போக மாட்டேன், கேட்க மாட்டேன்,
குழந்த வரும், நான் குழந்த வரும்
மாட்டேன், ஏ போதும் என்பே,
என் கொண்டவனே நான் மதள வரும், இந்த மதிமயக்கம் தெரியுமானா தெரியுமானா தெரியுமா
கேட்க மாட்டேன், தெரியுமானா மானா
என் மணவாளனே போதும் என்பதே.
மனவாளனே தெரியுமானா?
வாதப்பட்டா உடனே அவ அம்மா இருந்து ஆத்தினா போத்தினா ஒரு நல்ல கைதேர்ந்த மருத்துவத்தை கொண்டு வந்தா.
ஆமா சரி,
சரி
கொண்டு வந்தா வருஷம் பேர் காலம் பார்க்கணும் இல்லையா?
அந்த காலத்திலாம் மருத்துவம் பார்க்கவா யாரு தெரியுமா?
யாரு?
யாரையா கொலை இருக்கு,
குடிமவா, குடிமவா, குடிமவா.
குடிமா.
மருத்துவத்துக்குனே பிறந்தவங்க.
ஆமா குடிமா.
ஆம்பளைகளும் மருத்துவர்கள் தான்,
ஆமா
ஆமா ஆமா மருத்துவம் தான்.
அவளும் மருத்துவ. இப்ப அந்த மருத்துவ எல்லாம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
எல்லா பிள்ளைகளுமே படிச்சிருக்கு நரசு வேலைக்கு. நரசு வேலைக்கு படிச்சுட்டு ஆஸ்பத்திரிகள்ல ரெடியா நிக்காளுவோம், எவா வருவான்னு பாத்துக்கிட்டு நிக்கா.
ஆமா இங்க
பார்த்துட்டு
இங்க இப்ப உள்ளவா கருன்னு தரிக்கணும் ஆண்டவனேன்னு
ஆ
ஆண்டவனே
அன்னைக்கு நடக்கவா ஆஸ்பத்திரிக்கு.
ஏ அப்பா
புள்ள பெத்து புள்ளைக்கு 3.5 வயசு வரைக்கும் போறான்.
போறா.
ஊசி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, வேற வழி இல்ல,
பிறந்த மறுநாத்த அவ ஆத்தா தூக்கிட்டு ஒரு துணியை போட்டு மூடிக்கிட்டு லொக்கு லொக்குன்னு ஓடுதான்.
ஓடுதா.
ஒரு பையன் எடுத்துக்கிட்டு, ஏன் பெரியாத்தா எங்க வர,
ஆமா, பிள்ளைக்கு
என் பிள்ளை
பேரனா பேத்தியா, ஊசி போட போறோம், தடுப்பூசி.
பேத்தி அப்படியா
எல்லாரும்
இப்ப உள்ள புள்ளைகளுக்கு அம்மட்டுக்கு சில்லாட்டெல்லாம் வருது.
சில்லாடு நோய்
கை வர அப்படி நோஞ்சியில இருக்கு.
இழுத்துக்கிட்டா போகுது.
சவல பிள்ளை மாதிரிலாம் இருக்கு ஐயா.
ஏய்யா, நாங்களும் எங்க ஆத்தாளுக்கு ஒரு 5-6 புள்ளிய பிறந்தோம்.
சரி,
ஒரு இஞ்சி தட்டி கொடுத்திருப்பாளா?
கிடையாது. கை மருந்து அந்த காலம் கை மருந்து தானே இப்போமெல்லாம் ஆஸ்பத்திரி தானே.
ஒரு பச்சளை கிச்சலை கொடுத்திருப்பாளா?
கிடையாது கிடையாது.
அப்படி ஒண்ணும் கொடுக்காத புள்ள வண்டல்ல விழுந்த வள்ளிக்கிழக்கு மாதிரி அது வாட்டில அலையுது.
ஏப்பா பொத்து பொத்துன்னு இருக்கு பிள்ளை.
ஆமா, இப்படி பார்க்கக்கூடிய சிகின்ஸ் பார்க்கக்கூடிய புள்ளியெல்லாம் தேஞ்சார மூஞ்சாரன்னுக்கிட்டு போகுது.
சரி, ஆமா ஆமா,
இதெல்லாம் ஊசியில பிறந்திருக்கு. ஆமா
ஆமா, ஆட்சி 10வது மாத்தையில தெவரப்படும் போது கைதேர்ந்த மருத்துவத்தை கொண்டு வந்து, ஏண்டி அம்மா அவையும் போடாத,
ஊசிகள். ஆமா ஆமா, திட்டம் வந்தோ. ஏம்மா
போடாத,
பக்கத்து ஆத்துக்காரிக்கு தெரியக்கூடாது
சத்தம் போடாத.
கூடாது.
அப்படின்னு சொல்லி ஆட்சி அவளை அமர்த்திக்கிட்டு இருக்கா.
சரி, வலி பொறுக்க வேதனை பொறுக்க முடியல.
இருந்தாலும் கற்ப வேதனையில துடி. ஒரு பெண்ணா பிறந்தவா ஒரு குழந்தைக்கு தாயா ஆகுதானா?
ஆமா,
அவ பெத்து பிழைக்கணும்யா.
ஆனாலும் ஆகும், விளைக்கணும்.
பெத்து பிழைச்சாதான் மறு உயிர் அவளுக்கு.
நெசம் நெசம் அந்த கட்டையை அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா,
ஆனாலும் ஆகும், உயிர் போனாலும் போயிரும்.
போனாலும் போயிரும், அப்படியாவும் இப்படியாவும்.
ஆமா ஆமா,
அதனால சாமானியம் இல்ல. ஒரு தாய் ஒரு கருவுற்று ஒரு குழந்தையை பெத்தெடுக்கான்னா அதெல்லாம் தெய்வத்தால நடக்கக்கூடிய.
சரி, அவர் குழந்தை ஆமா ஆமா ஆமா, தெய்வ அருள் வேண்டும். அதுதான் சாமியை கும்பிடுதாங்க.
ஆக அவளுக்கு மருத்துவம் வந்து கை கொடுக்க வாதம் கொண்டு வயருளைந்தா வஞ்சி ஆட்சி சுந்தராமே ஆண்டவன தியானம் செய்தார்.
ஆமா,
அந்த இளையாம் அவள் சுந்தீராட்சிய
சுந்தீராவோ
அடிதொடியா வயருளைந்து ஆட்சிக்கு வயருளைந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்திடுமா.
வயருளைந்தே
சாமி பிறந்து விழுந்ததையா ஆண் குழந்தை.
குழந்தை
அந்த பேரரசி கற்பத்தில
கர்ப்பத்தில.
உள்ள பிறந்திருக்கு.
ஆமா,
இவளோட தாய் பாக்கா மாலை சுத்தி பிறந்திருக்கு, கொடி சுத்தி பிறந்திருக்கு.
சரி, மாலை சுத்தி. ஐயோ, ஆமா, கோத்திர ஐயோ,
அவ புருஷங்கிட்ட போய் சொன்னா, என்னங்கோ புள்ள பிறந்திருக்கிற புள்ள ஆம்பளை புள்ள நன்னா தான் இருக்கான், ஆனா கொடி சுத்தி பிறந்திருக்கு புள்ளை, மாலை சுத்தி பிறந்திருக்கான்னா.
சரி, நல்லாதான் இருக்கு, கோத்திரத்துக்கு ஆகாத. ஆமா,
உடனே ஐயர் ஆடி அசந்துட்டாரு.
ஓஹோ, ஆமா, அரமனைக்கு அரமனை
மாலை சுத்தி பிறந்திருக்கானா, மாளிகைக்கு ஆகாதடி, கொடி சுத்தி பிறந்திருக்கான் கோத்திரத்துக்கு ஆகாதடி. ஒண்ணு செய்யி, இந்த மருத்து வச்சுட்ட இப்பவுமே நம்ம பிள்ளைக்கு மயக்கம் தெளியும்னு பிள்ளைய கொடுத்து எங்கேயாவது காட்டுல கொண்டு போட சொல்லு, அவளுக்கு வேண்டிய பொண்ணை கொடு அப்படின்னு சொன்னார் ஐயர்.
என்ன செய்யணும்? சரி, போடு சொல்லிடு. கொடு. ஆமா,
ஆச்சியும் ஐயரும் மனதை கல்லாக்கி கொண்டு அந்த பச்சிளங்கழந்தைய கொப்புல இருக்கல, குளிப்பாட்டல, சேனை கொடுக்கல, ஒரு பழைய துணியில சுத்தி அந்த மருத்துவத்தை கொடுத்து அந்த மருத்துவத்தை வாங்கிக்கிட்டு இரவோட இரவா வழி நடக்கா.
கொண்டு. ஆமா, இல்லை. ஆமா, சரி, கொடுக்கல. கொடுத்தோ. ஆமா, அப்படியா
அந்த ஆழ்வார் திருநகர்ல இருந்து தாமிரபரணி ஆத்தை கடந்து அவ எங்க வாரா தெரியுமா?
இருந்து ஆமோ. இங்கே வாரா.
அனவரதநல்லூர் பரும்புக்கு வாரா.
அப்படியா?
அனவரதநல்லூர் பரும்பதில அந்த மருத்து வெட்டி அவர்
ஏய்.
ஏ அனவரதநல்ல பரும்பு பொத்தையில ஒரு ஆலமர நிழலதில ஆலமர நிழல அந்த குழந்தையத்தான் போடுவா நிழலதில.
ஆமோ.
ஆலமரத்து நிழல்ல கொண்டாந்து
ஆமா.
மருத்துவ பெண்ணால்
பெண்ணால்
கொஞ்சம் ஆவரங்கொலைய புடுங்கி மெத்த மாதிரி விதிச்சு கொஞ்சம் அருவமில்ல புடுங்கி அதுக்கு மேல போட்டு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டதா, எவ்வளவு நம்மளை பாத்துக்கிட கூடாத.
விரித்து புடுங்கி ஆமா
ஆள் வரப்படாத.
ஆமா
அன்னைக்கு அவ்வளவு பயந்து கொண்டு போட்டா.
சரி.
இப்ப எத்தனை புள்ள வேணாலும் ஆஸ்பத்திரிக்கு போனா வெளியில நின்னா போதும், எவ்வளவு கொண்டாந்து அறமெல்லாம் போட்டு ஓடிடுவா,
ஐயா
ஓடிடுவா ஓடிடுவா.
தூக்கிட்டு போயிடலாம்.
ஆமா.
அப்படி கொண்டாந்து குழந்தைய அவ போட்டுட்டு எங்க போட்டா?
ஆமோ ஆமோ.
அனவரநல்லூர் பரும்பு பொத்தையில ஆலமரத்து நிழல்ல மருத்து வச்சு புள்ளைய போட்டுட்டு ஆழ்வார் திருநகர் வந்து, ஆச்சி நீங்க பயப்பட வேண்டாம், நான் யாருக்கும் தெரியாம உள்ளே கொண்டு காட்டுல போட்டேன் அப்படின்னா அவளுக்கு வேண்டிய சன்மானத்தை வாங்கிட்டு அறமெல்லாம் போயிட்டா.
ஒத்தையில ஆமையா போட்டு விட்டு வந்தோ ஆச்சு பயப்பட தெரியாம போட்டு வந்துட்டேன். சரி. போயிட்டா.
இவளுக்கு புள்ள பெத்த மயக்கம் தெளியல.
ஆமாமா.
மயக்கம் தெளிஞ்சு அம்மாட்ட கேக்கா, அம்மா என் குழந்தை எங்கம்மா?
ஆமையோ கேக்குறா, என் அம்மா எங்கம்மா?
அம்மோ என் குழந்தை எங்கம்மா?
அம்மா என் குழந்தைங்க.
கொண்டாம்மா குழந்தைய.
ஆ சரி.
ஏண்டி உன் குழந்தையா?
ஏண்டி ஆ
உன் குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, மாலை சுத்தி பிறந்தான், அதுக்காக அவனுக்கு ஒரு சாஸ்திரம் கழிக்கிறதுக்கு அந்த பிள்ளைய மருத்துவ வச்சுட்டு கொடுத்து விட்டுருக்கேன், பேசாம இருடி ஆமா, இவ 10 மாதம் சுமந்தவா.
சரி சரியில்லை. ஆமா ஆமா ஆமா. ஆஹா. ஆமையா கொடுத்து விடுறேன் அப்படின்னு போய் சொல்றாங்க. ஆமா.
புள்ள புள்ளங்க புள்ள பாசம் குழந்தை பெத்ததுக்கு பிற்பாடுதான் வரும்.
பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளை.
அதுக்கு முன்னாலெல்லாம் அந்த பாசம் வராது.
வராது வராது.
அடுத்த குழந்தை இருக்குல்ல, அது மேல அவளுக்கு பாசம் வராது.
ஆமா. வராது வராது.
இவ பெத்த புள்ள மேலதான் இவளுக்கு பாசம் வரும்.
ஆமா, ஆசை இருக்கும், பாசம் இருக்கும்.
அதுக்கு பிற்பாடுதான் தாய் பாசத்தையே காட்டுவா.
ஆமா.
பேசாம இருடி, ஊர்ல உன்னையெல்லாம் கேவலமா பேசினான்னு தானே வந்த, அதனால நீ அந்த குழந்தைய பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு மகளை வச்சுக்கிட்டா.
இருடி. ஆமா. சொல்லலாம். சரி.
இவ போட்டுட்டு வந்தாளா, அன்னைக்கு காலையில அங்க யார் வாரா தெரியுமா?
ஆமா. யார் வரா?